Wedding and beyond மற்றும் kalyanamalaiயின் பிரம்மாண்டமான 25வது ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் 14, 15 சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். மேட்ரிமோனி வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் பட்டிமன்றம், பேச்சரங்கம் என களை கட்டும் என்டர்டெயின்மெண்ட். அனைவரும் வருக.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் பாலாஜி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா விஜயபாஸ்கர் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எனக்கு ஒரு மகன் ஒரு மகள்ங்க.
சரிங்க.
நாங்கள் தெலுங்கு பிராமின், ஆத்ரேய கோத்திரம் உட்பிரிவு, Paramakudi native, settled at Erode sir.
ஓகே ஓகே okay. சரி
பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன். இங்கே மெட்ராஸ்லேயே நங்கநல்லூரில் வெல் செட்டில்டு.
சரி சரி
இப்போது என் பையனுக்கு பார்த்துன்னு இருக்கேன்.
சரி.
உங்கள் ஆசீர்வாதத்தாலையும் எல்லாருடைய ஒத்துழைப்பாலையும் சீக்கிரமாக நல்ல வரன் அடையணும்னு எதிர்பார்க்குறேன்.
Very good, excellent, right, okay. சொல்லுங்கள் பாலாஜி, என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க?
நான் வந்து பிகாம் படிச்சிருக்கேன்.
சரி
பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ் சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் தஞ்சாவூரில் படித்தேன்.
சரி,
அப்புறம் கேம்பஸ் இன்டர்வியூ மூலிமா நான் வந்து சிட்டி யூனியன் பேங்க்கில் நான் வந்து கரண்ட்லி ஒர்க்கிங் பண்ணிகிட்ருக்கேன்.
Very good. எந்த ஊரில்?
முன்னாடி சென்னையில் இருந்தேன், இப்போ நான் வந்து ஈரோடில் இருக்கேன்.
சரி,
என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க எனி ஒன் டிகிரியாக இருக்கணும், எப்படி அவங்களுடைய அப்பா அம்மா வந்து கேரிங்காக பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்களையும் கேரிங்காக பார்த்துக்கணும். அட் the same time நானும் வந்து அவங்களுடைய அப்பா அம்மாவை கேரிங்காக பார்த்துப்பேன்.
எக்ஸலண்ட். மாமனார் மாமியாருங்கிற ஸ்டேட்டஸ்லாம் மாறி இப்போ வந்து பசங்க எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல மனநிலையில் இருக்கிறாங்க.
டெஃபினட், கண்டிப்பாக சார்,
இது it's a healthy, அது ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்கள் பேங்கராக இருந்தோம் கணக்கு பார்க்காத உங்கள் அன்பை எல்லாருக்கும் செலவு பண்ணுறீங்க. ரொம்ப வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக
நீங்கள் கேட்குற மாதிரி படித்து உங்களோட இயல்பாக ஃபஸ்ட் கிளாஸாக குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு அருமையான பெண் கூடிய விரைவிலே இந்த நிகழ்ச்சி மூலமாக வந்து சேருவாங்க.
கண்டிப்பாக.
kalyanamalai வரன் அறிமுக படப்பிடிப்பில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you very much.
We Balaji, வயது 26, பிகாம் முடித்தவர். சீனியர் கிளர்க்காக சிட்டி யூனியன் பேங்கில் ஈரோடில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். பாலாஜி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1010196. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
kalyanamalai நிகழ்ச்சியில் பிரசாந்தி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 996741. BE பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. பிரசாந்தி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். kalyanamalai நிகழ்ச்சியில் பாலாஜி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 34. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 869950. BSc பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. பாலாஜியின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் ஐஸ்வர்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 969891. BSc மேலும் MBA பண்ணியிருக்கிறாங்க. பெங்களூரில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. ஐஸ்வர்யா நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாண மாலையின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 27. சைவ பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் CA முடித்து டெப்டி மேனேஜராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 28 வயது முதல் 31 வயதுக்குள் சைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். முக்கியமாக துபாய், சிங்கப்பூர், சென்னையிலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9361707484.
Kalyanamalai
Pothys summer ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
வாங்க படிக்கலாம்.
Kalyanamalai.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன மகிழ்ச்சியையே. திரு ராஜாவின் விவாதம் சென்ற வார தொடர்ச்சி.
இன்னைக்கு பொய்கள் குறைந்திருக்கிறது. இப்போ kalyanamalai மோகன் சார் முன்னாடி வந்து அவங்க நிற்கிறாங்க. கல்யாணம் நடத்தணுன்ற ஆர்வத்தில் தானே வந்து நிற்கிறாங்க. இங்கே கல்யாணத்தில் கையேந்தி பவன் இருக்கும், பிரச்சனை வரும்னு தெரிஞ்சால் எதுக்கு ஒரு பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்து குடும்பமாக உட்காடுறாங்க? நடக்கணுன்ற ஆர்வம் தானே. நான் இன்ன இடத்துல வேலை பார்க்குறேன், இன்னவா இருக்கேன், இன்ன படிச்சிருக்கிறேன்னா அத்தனையும் வெரிஃபை பண்ண இன்னைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு காலத்தில் அது இல்லாமல் இருந்தது. மாப்பிள்ளை என்ன பண்ணுறாருன்னா மன்னாரன் கம்பெனியில் இருக்கார், சொன்னாங்களா இல்லையா? அந்த மாதிரி பொய்கள் பேசியது மாறி இன்றைக்கு திருமணங்கள் உண்மையின் வழியில் நிச்சயிக்கப்படுகின்றன. கல்யாணங்கள் உண்மையாகவே தொடங்குகின்றன. தயவு செய்து தப்பா எடுத்துக்காதீங்க. ரெண்டாவது, கணவன் மனைவிக்கு பிரைவசி அப்படின்றதோ ஸ்பேஸ்ன்றதோ இன்னைக்கு தான் இருக்கு. முந்தைய கல்யாண வாழ்க்கையில் அது கிடையவே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு பெரியவங்க பெற்றவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு வரணும். இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது சார். எல்லாத்த விட என் கல்யாணம் எப்படி நடக்கணும்னு அவன் முடிவெடுக்கிறான் சார். எங்கள் அப்பாலாம் எங்கள் வீட்டு கல்யாணத்தில் என் கல்யாணத்தில் சொல்லிட்டாரு, எப்படியும் போ, 10 பைசா நான் தரமாட்டேன்னாரு. இது ஐயாவுக்கு நல்லா தெரியும். ஏன்னா என் கல்யாணத்தில் மொத்த செலவும் 17,500 ரூபா, மொத்த கடனும் கொடுத்தது ஐயா தான். உண்மை. 17,500 ரூபாயில நான் கல்யாணம் பண்ணி இப்போ நான் என் பையனுக்கு இதே லெவலில் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்ல முடியுமா பாரதி மேடம்? குடும்பத்துக்காக தியாகம் செய்கிற திருமணங்கள் இப்போ கிடையாது. நீ மட்டும் அந்த வீட்டில் மூணாந்தாரமாக போயிட்டேன்னா நம்ம வீட்டில் எப்படியோ எந்திரிச்சிடலாம், கொஞ்சம் வசதியான வீடு, இப்படி சொல்லி சொல்லி ஒரு பெண்ணை பிரெயின் வாஷ் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்த அவலங்கள் இன்றைக்கு கிடையவே கிடையாது. ஒருவரும் அதை ஒத்துக்கொள்வதில்லை. நீ வேணா வீட்டோட மாப்பிள்ளையா போய் இருந்துக்கோ, ஏதோ எங்களை பார்த்துக்கோன்னு சொல்ற பெற்றோரை பிள்ளைகள் ஏற்றுக்கொள்வதில்லை. என் திருமணம், என் முடிவு, என் வாழ்க்கை என்று எல்லாரும் அவரவர் விருப்பப்படிதான் கல்யாணம் பண்றாங்க. அது அவன் வாழ்க்கை, அது அவன் தானே முடிவு பண்ணணும். இவ்வளவு பிரச்சனைகள் பாரதி மேடம் சொல்றாங்களே, அப்படி இருந்தா இந்த நாட்டில் kalyanamalai மூலமா 5 லட்சம் திருமணங்கள் எப்படி நடந்திருக்கும்? சில கல்யாணங்களை பாருங்களேன், சீனக்கார பொண்ணு கோயில்பட்டியில் உட்காந்து தமிழ் முறைப்படி கல்யாணம் பண்ணுது.
தாய்லாந்தில் இருக்கிற ஒரு பையன் கோயிலில் வந்து அவன் உட்காந்து இந்த ஊர் பொண்ணை கல்யாணம் பண்ணுறான்.
மதுரை சிம்மக்கல்ல நடக்குது.
சிம்மக்கல்ல நடக்குது. இதெல்லாம் இன்னைக்கு நடக்கும்போது எது சாத்தியமாக்குச்சு? திருமணம் என்கிற சடங்கு, இந்திய திருமண சடங்குகளை வெளிநாட்டவர் விரும்பி வந்து இந்த முறைப்படி கல்யாணம் பண்றாங்கன்னா குடிக்கிறான் வைக்கிறான்னு நீங்க பேசுறதுக்கு ஒரு தலைவி. இது எல்லாத்துக்கும் மேலங்க, கல்யாணம் நம்ம வீட்டில் வரப்போதுன்னு பேச தொடங்குறோம் பாருங்க, அங்கேயே மகிழ்ச்சி தொடங்கும். எத்தனை நாளைக்கு இன்னொரு வீட்டு கல்யாணத்துக்கே போக போகிறோம்? இப்போது இந்த இதெல்லாம் இந்த கஷ்டம்லாம் அவங்களுக்கு தெரியாது. இப்போ பாரதி மேடம் வந்து அது வைக்கிறாங்க இது வைக்கிறாங்க. நாங்கள் அவங்க வீட்டு கல்யாணத்தில் சுதா ரகுநாதன் கச்சேரி வச்சாங்க. வச்சீங்களா இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம்.
நாங்கள்லாம் ஓடி ஆடி வந்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். உண்மையிலேயே ஒரு 5 கட்சியினுடைய டாப் லீடர்ஸ் முன் வரிசையில் உட்காந்துருந்தாங்க. ஒரு திருமணத்தை ஒரு இசை நிகழ்வாக அரசியல் மாநாடு மாதிரி நடத்திய பாரதி மேடம் வந்து பேசுகிறார்கள்னா நான் என்னத்தை சொல்றது? எல்லாத்துக்கும் மேல அறிந்தும் அறியாமலும் பழகியும் பழகாமலும் அந்த பொண்ணும் மாப்பிள்ளைக்கு இருக்கிற அந்த நெருக்கம் இருக்கு இல்லையா, அது எவ்வளவு மகிழ்ச்சியானதுன்னு அனுபவிச்சாதாம்மா தெரியும். சேலை வாங்க போறாங்க, முகூர்த்த புடவை, அந்த பொண்ணு மட்டுமா போகுது? பொண்ணு வீட்டார் மட்டுமா போறாங்க? பையனும் வந்துடுறான்ல. செலக்ட் பண்றது யாருன்னு நினைக்கிறீங்க? பையன்தான். அவங்க ரெண்டு பேரும் வாயில பேசிக்க மாட்டாங்க, கண்ணிலேயே பேசி முடிவெடுப்பாங்க பாருங்க. அதெல்லாம் கண்கொள்ளா காட்சியா? அதை விட்டுட்டு கீழே படுத்திருக்கிறவனை மிதிச்சா என்ன அர்த்தம்? ஒன்று தெரிஞ்சுக்கங்க, திருமணம் என்பது 2 பேர் இணைவது இல்லைங்க, 2 குடும்பங்கள் இணைவது. பையனுக்கு திருமணம் பொண்ணுக்கு திருமணம்னோடனே சம்மந்தின்ற ஒரு பதவி வருது பாருங்க. அது வந்த உடனே அது உட்காந்து பேசுகிற நேர்த்தி, ஒருவரை ஒருவர் மதிக்கிற விதம், ஒன்று ரெண்டுல முரண் இருந்தாலும் ஒத்து போகும்போது வருகிற சந்தோஷம், எல்லாத்துக்கும் மேலே சின்ன சின்ன பிரச்சனைகளை தாண்டி அந்த கழுத்துல திருமாங்கல்யம் கட்டும்போது தகப்பனும் தாயுமாக வடிக்கிற ஒரு சொட்டு கண்ணீர் இருக்கு பாருங்க. முத முதல்ல அந்த கல்யாண மாலை அதெல்லாம் பார்க்கணும் மேடம். கல்யாண மாலைன்னு பேர் மட்டும் பார்க்கக்கூடாது. அந்த பொண்ணு கழுத்துலையோ பையன் கழுத்துலையோ அதை போடும்போது நேரம் எங்கள் அப்பா இல்லையேன்னு ஒரு சின்ன வருத்தத்தில் அவர் அழுவார் பாருங்க. அதில் வருகிற மகிழ்ச்சி எதுலமா வரும்? மாலையும் கழுத்துமாக அந்த பிள்ளைகள் வந்து காலில் விழும்போது வயசு கம்மியாக இருக்கிற தகப்பன் தாய் கூட ஆசீர்வதிக்க கைகளை உயர்த்துகிற காட்சி இருக்கிறதே, கண்கொள்ளா காட்சிமா. குறை குற்றம் என்று எடுத்தால் நிறைய இருக்குங்க.
எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆனால் எல்லாத்த விட அவர்கள் ஒரு குடும்பமாகி நம் வீட்டுக்கு நம் தலைமுறைக்கு ஒரு வாரிசு வரப்போகிறது என்ற எண்ணம் இருக்கிறதே, அது பிள்ளையார் சுழி போடப்படுவது திருமணத்தில் தான். ஒவ்வொரு செயலிலும் அங்கே மகிழ்ச்சி இருக்கிறது. சேர்ந்து கூடி கழித்து குளிர்ந்திருக்கிற அந்த காட்சி இருக்கிறதே, அதுதான் மகிழ்ச்சி. பிரச்சனைகள் எதில் தான் இல்லை? பயணங்களில் இல்லையா? மேடையில் இல்லையா? மைக் சரியில்லைன்றது ஒரு பிரச்சனை தான், அதுக்காக பேசாமலா விட்டோம்? மணி அடிக்க அடிக்க பேசுகிறோம்ல. வாழ்க்கையும் அப்படித்தான். kalyanamalai பல நல்ல சமூக சேவையை செய்து வருகிறது. அதில் ஒன்று தான் வெட்டிங் அண்ட் பியாண்ட். பல பெரிய தலைவர்கள் ஃபினான்ஷியல் கன்வென்ஷன்ஸ் நடக்கும். ஆனால் ஒரு கல்யாண கன்வென்ஷனை வேர்ல்டு ட்ரேட் சென்டருக்கு கொண்டு வந்திருக்கிறது என்றால் இந்த திருமணங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியை தான் தரும், மன அழுத்தத்தை அல்ல என்று சொல்லி பாரதி மேடம் அடுத்த பட்டிமன்றத்தில் இந்த பக்கம் வந்து விடுவார். வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன மகிழ்ச்சியையா அழுத்தத்தையா? நடுவரின் தீர்ப்பு வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஷர்மிளா தேவி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ரவி, அம்மா ரமாதேவி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள்.
சென்னை குளத்தூர்லேருந்து வரோம் சார்.
சரி.
எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் சார்.
சரி.
பையன் வந்து HCLல ஒர்க் பண்ணுறான்.
ஓகே.
பொண்ணுக்கு தான் வரன் பார்க்க வந்திருக்கேன்.
சரி.
பொண்ணு வந்து போரூரில் ஒர்க் பண்ணுறாங்க.
ஓகே.
என்ஐக்கு ஒன்று கம்பெனியில்.
சரி.
ஒரு மாப்பிள்ளை கிடச்சா நல்லாயிருக்கும் சார். இங்கே வந்தோடனே எனக்கு முடிஞ்சிரும்ன்ற நம்பிக்கை வந்துச்சு சார்.
நல்ல மாப்பிள்ளையாக வேணும்.
நாயுடு சார், கவர நாயுடு.
சரி.
இது உட்பிரிவு சம்மதம் சார்.
சரி, சொல்லுங்கம்மா.
என் பேர் ரமாதேவி. நான் ஷர்மிளா அம்மா.
ஆ சரி.
என் பொண்ணுக்கு வந்து நல்ல பையனாக பார்க்கணும்.
ஓகே ஓகே.
அதுக்காக இங்கே வந்திருக்கோம் நாங்கள். நீங்கள் தான் நல்ல பையனாக பார்த்து தரணும் சார்.
கட்டாயமாம்மா, கட்டாயமாக.
என் பொண்ணு ஐடியில் வேலை பார்க்குறா போரூரில்.
நல்ல சரி, நல்லா படித்து வேலைக்கு போகிற அருமையான பையன் ஷர்மிளா தேவிக்கு சிறந்த கணவனாக வந்து அமையணும்னு kalyanamalai sun tv நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
ஆ.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.
ஓகே.
ஆர் ஷர்மிளா தேவி, வயது 28, பிகாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர், பிசினஸ் அனாலிஸ்டாக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவர்னே எதிர்பார்க்கிறார். ஷர்மிளா தேவி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 973977. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சிவகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 30. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 972886. BE பண்ணியிருக்கிறாரு. சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. நன்கு படித்து வேலைக்கு செல்லும் பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. சிவகுமார் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சாருலேகா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 20. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1012106. பிகாம் பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் இருக்கிறாங்க. டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சாருலேகா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 34. சைவம் பிரிவை சேர்ந்த இவர் BE ECE முடித்து பிசிக்கல் டிசைன் இன்ஜினியராக பெங்களூரில் பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 30 வயது முதல் 33 வயதுக்குள் சைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்த அழகான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9345919514. Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி ஜூலை 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரம் ஸ்ரீ துளசி மஹாலில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஆகஸ்ட் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாண்டிச்சேரி வேல் சொக்கநாதன் திருமண மஹாலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன மகிழ்ச்சியையா அழுத்தத்தையா? நடுவரின் தீர்ப்பு.
பெரியவர்களே, ரெண்டு கட்சிக்கும் ரொம்ப அற்புதமாக பேசியிருக்கிறாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். திருமணங்களில் பொண்ணு மாப்பிள்ளையும் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரை பற்றி இங்கே பிரச்சனைக்கு இடமில்லை. எங்கே மன அழுத்தம் இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்னா பெற்றோர்கிட்ட தான். அவங்கக்கிட்ட தான் ரொம்ப பெரிய மன அழுத்தம் இருக்கும். உள்ளபடி அப்படி தான் இருக்குமா அப்படின்றத கொஞ்சம் நம்ம ஒன்று ஒன்று ஒரு ஸ்டெப், 2-3 ஸ்டெப் பார்த்தா போதும். முன்னாடி எல்லாம் திருமண வீடுகளில் எல்லாம் குடும்பங்கள் அங்கங்கே பக்கத்தில் பக்கத்தில் கூட்டு குடும்பமாக அங்கங்கே இருந்தாங்க. அதனால் ஒன்றுக்குள்ள ஒன்று சொந்தத்துக்குள்ளேயே பார்த்து முடிச்சுக்கிட்டாங்க. அங்கே பிரச்சனையே கிடையாது. அது பழைய காலம் அது. ஆனால் இப்போ பூரா சிதறி போச்சு. எங்கெங்கேயும் எங்கெங்கேயும் இருக்கிறாங்க. அதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, பையன் படிச்சுக்கிட்டு இருக்கிற போது அப்பா கொஞ்சம் மனசில் கஷ்டப்பட்டு தான் படுறாரு. படித்தான், வேலைக்கு போயிட்டான்.
சம்பளம் வருது. அவன் உள்ளூரில் இருக்கானா, உள்நாட்டில் இருக்கானா, இல்லை அமெரிக்காவில் இருக்கானா, எங்கே இருக்கான்னு சொல்ல முடியாது. 3 நிலையிலும் இருக்கிறான். இப்போல்லாம் வந்து பொண்ணும் சரி ஆணும் சரி, முன்னாடி பையன் வேலை பார்ப்பான், பொண்ணு வேலை பார்க்காது. இப்போ அப்படி இல்லை, பையனும் வேலை பார்க்குறான், பொண்ணு வேலை பார்க்குது, 2 பேரும் சம்பாதிக்கிறாங்க. முன்னாடி படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை பொண்ணு, இப்போ படிச்சிருக்கணும், வேலையும் பார்க்கணும். இப்போ மாறி போயிருக்குது. இதில் பையன் வளர வளர என்ன ஆகுது, வேலைக்கு போயிட்டா அவன் ஆளே கொஞ்சம் மாறிடுறான். அவனும் சரி பொண்ணும் சரி, தோற்றமே மாறிடுது. தங்களை அழகுபடுத்துகிறோம்னு சொல்கிறாங்க. எப்போதுமே அடுத்த தலைமுறை தன்னை அழகுபடுத்துவதை முந்தைய தலைமுறை அது எப்படி பார்க்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் இருக்கிற மாதிரி என் வீட்டு பிள்ளை இருக்காது, இருந்தால் அது அழகாகவும் இருக்காது. அவன் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருப்பான். இப்போ இருக்கிற பிள்ளையெல்லாம் என்ன செய்கிறான் அப்படின்றான். இங்கே பூரா வெட்டி விட்டுருக்கான். அங்கங்கே செடிகளுக்கு தான் வெட்டுவாங்க, மேலே கூடாரமாக இருக்குது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அதை பார்க்குற போது சந்தோஷமாக இருக்கும். பார்க்குறாரு, என்ன இப்படி இருக்கானே, கேட்க முடியல. சரி, வயசு 25, 26, 27 போய்கிட்டே இருக்கு. அம்மா அப்பாவை பிடிக்கிறார். சும்மாவே இருக்கியே, கேளியா, அவன்கிட்ட கேளியா. உள்ளூராக இருந்தால் நேருக்கு நேராக கேட்கலாம். வெளியூரில் இருக்கவன்கிட்ட எதில் கேட்க முடியும்? ஃபோனில் கேட்க முடியும், அல்லது இங்கே வந்தால் தான் கேட்கணும். அப்படி கேட்கணும்னு நினைக்கிற போத இவங்க, எப்பா ஒன்று பேசணும் அப்படின்னால அவன் என்ன பேச போகிறீங்க, நீங்களே பேசுங்க, நீங்கள் பேசுங்க. இல்லைப்பா அது உன் விஷயம் என்ன? என் விஷயம் என்ன? என் விஷயம்லாம் பொண்ணு வேண்டாம் வேண்டாம்னா. இல்லைடா டேய் வயசாகுதுடா, வர்றவன் போகிறவெல்லாம் கேட்குறான்டா, ஊரில் 1000 கேட்பேன், அவ்வளோ பேருக்கு முதல்ல சொல்லணுமா? அவன் சம்மதம் கேட்கணும்ல முதல்ல. கல்யாணம்னா இவர் சம்மதம் வேணுமே. சரி, அந்த பொண்ணு சம்மதம் கேட்கணும். பொண்ணு வீட்லேயும் இதே தான் தகராறு, பையன் வீட்டில் தான் தகராறு. சம்மதம் கேட்கறதுக்குள்ளேயே பெரும்பாடம் ஆகி போயிடுது, மூச்சு விட வேண்டியிருக்கு. தகப்பனும் தாய்க்கும் எப்படி இருக்கும்? சந்தோஷமாகவும் இருக்கும் மனசு.
மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய அழுத்தம் இருக்கும். அந்த அழுத்தத்திலேயே இவன் கடைசியில் சரி அப்படின்றான் பாருங்க, அப்பாடா கொஞ்சம் ஆனந்தத்தின் விளிம்பு அப்படி எட்டி பார்க்கும்.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன மகிழ்ச்சியையா அழுத்தத்தையா? நடுவரின் தீர்ப்பு அடுத்த வாரம்.
நேற்று இருந்த திருமணங்கள் அல்ல இப்போ இருக்கிற திருமணங்கள் மாறிடுச்சு, எல்லாமே மாறி போச்சு. என்னங்க, மாமியார் மேக்கப் போடு என்னைக்கு கண்டான்? மேக்கப் பொண்ணு தான் மாப்பிள்ளை தான் போடுவாங்க. அந்த பொண்ணு அம்மா, அவங்க பாட்டி, சரி மேக்கப்பு தான் போட்டுச்சே, என்ன டான்ஸ் ஆடிக்கிட்டா வருவாங்க?
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.